நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கற்கும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி வையகமே, நதியில் விளையாடி தங்கம் அடியில் தவழ்ந்திடும் தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குரலரசன் எங்கிருந்தான், வார்த்தைக்கு தமிழ் கொடுக்க தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவை இருந்தால் அரசியோடு சீதனமாய் புகழேந்தி வந்திருந்தார். நக்கீர நப்பூத நன்னாக நப்பசலி ஒக்கூர் மாசாத்தி முன்சாத்தன் சிலம்பெடுக்க தக்கோன் இளங்கோ தமிழ் கொடிக்கு உயிர் நீத்தான் பல்லவனாம் நந்தி பாட்டெடுத்தான் அவன் தம்பி. காதல் மனம் மல்லி வீச தெரிகூட ராசப்பன் காவலர்கள் மூவருமே காத்திருந்த வாசலுக்கு காவலனாம் ஏகம்பன் அவன் மனைவி கவியரசி. எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரையும் மொத்தமாய் சேர்த்து யாப்பில்லா பாடலினும் யார் தந்த கவிதையினும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பில்லா தமிழ் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் உப்பில்லா முத்தமிழை வணங்கி மகிழ்கின்றேன்.
நல்லா கைத்தட்டுங்க. தமிழுக்கு வணக்கம் சொல்றதுக்கே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க.
இன்று மிக சரியான இடத்தில் பேச வாய்ப்பு அமைந்திருக்கிறது. ஆம், தமிழின் பெருமை தமிழனுக்குத்தான் தெரியும், உழவின் அருமை உழவனுக்குத்தான் தெரியும். நீரோடும் சேரோடும் தினம் தினம் போராட்டம், நீரோடும் சேரோடும் தினம் தினம் போராட்டம், உழவனின் கண்ணில் இன்னும் வற்றாத நீரோட்டம், உழவனின் கண்ணில் இன்னும் வற்றாத நீரோட்டம். விதைத்து உழைத்து சிதைந்து போனதுதான் மிச்சம், விதைத்து உழைத்து சிதைந்து போனதுதான் மிச்சம். இன்னும் உழவனின் வாழ்க்கையில் தோன்றவே இல்லை அதிர்ஷ்ட மச்சம், இன்னும் உழவனின் வாழ்க்கையில் தோன்றவே இல்லை அதிர்ஷ்ட மச்சம். வேண்டும் அதிநவீன தீயணைப்பு வாகனம், தீ எங்கள் வீட்டிலும் இல்லை எங்கள் ஊரிலும் இல்லை, உழவனின் வயிற்றில் பற்றி கொண்டிருக்கிறது. அதை அணையுங்கள் இப்பொழுதே, இல்லை என்றால் அது நாளை உலகையே அழித்துவிடும் என்ற உழவர்கள் வாழும் இந்த புலியூர் கிராமத்தில் பேசுவதே பாக்கியம். அதுவும் தமிழர் திருநாளை பற்றி பேசுவது சொல்லவே வேண்டாம். இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கும் புலியூர் கிராமவாசிகளுக்கும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து ஆன்றோர்களுக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை அழகாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் பேச்சுலகின் சொல்லரசி நாகையின் நாவுக்கரசி, எனக்கு அகரம் கற்றுக் கொடுத்து முதல் மேடை ஏற்றி அழகு பார்த்த எனது அத்தையும் ஆசானும் ஆகிய திருமதி வேம்பு பாலா அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். தமிழர் திருநாள் பெருமைகள், இப்ப இதை கொஞ்சம் பத்தி பேசலாமா? முதல்ல எடுத்தோடனே போகி. தமிழர் திருநாள் அப்படிங்கிற இந்த பொங்கலுடைய முன்னோட்டமாக தான் இந்த போகி வருது. இந்த போகி அப்படின்னாக்கா நம்மளுக்கு பொதுவாக எல்லாமே ஞாபகம் வருது என்னன்னாக்கா, பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசெல்லாம் நம்ம கை கொள்ளணும். அதான் பழையன புகுதலும் புதியன பழையன கழிதலும் புதியன புகுதலும் உரிய நாள் அப்படிங்கிறது தான் இந்த போகி பண்டிகை. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்தா கூட பொங்கல் அப்படின்னாலே வீட்டையே சுத்தம் பண்ணுவாங்க. முதல்ல வெள்ளை அடிப்பாங்க, அப்போல்லாம் சுண்ணாம்பு தான். வெள்ளை அடிச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் பரண்டில் இருக்க சாமான் முத கண்டு எடுத்து விளக்கிடுவாங்க. விளக்கிட்டு வீட்டில் இருக்க எல்லா துணிமணியும் துவைச்சி போட்டுருவாங்க. மறுபடியும் ஒரு தடவை வீட்டையே தொடச்சி விட்டாதான் அந்த பொங்கலுக்கு வேலை செஞ்ச மாதிரி இருக்கும்.
முன்னாடியெல்லாம் என்னத்தை எரிச்சாங்க அப்படின்னாக்கா, இந்த ஒரு வருஷம் வீட்டில் சேர்த்து வச்சிருந்தா அந்த குப்பை. அப்படி என்ன குப்பை அப்படின்னாக்கா, பிஞ்சு போன மரம், உடஞ்சி போன கூடை, இதெல்லாம் மரத்தில் செஞ்சது மூங்கில செஞ்சதாக தானே இருக்கும். இது இதுக்கு மேலே பயன்படுத்தவே முடியாது அப்படின்னு போன துணிமணிகள், தொடப்பம், கோணிப்பை. முன்னாடியெல்லாம் வந்து உழவர்கள் வீட்டில் கண்டிப்பாக சாக்குப்பை இருக்கும். அந்த கோணிப்பை இதெல்லாம் போட்டு தான் எரிச்சாங்க. அதனால் காற்று மாசுபடலை, நாடு மாசுபடலை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, டயரு, பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் போட்டு எரித்து நம்ம காற்றை மாசுபடுத்திடுறாங்க. இப்போ எரிச்சே ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக நம்மளே பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டு, நம்மளே அதை ஒரு குப்பையாக்கி, நம்மளே அதை எரித்து, நம்மளே அதை சுவாசிச்சு, நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறோம். இதானே உண்மை. இப்போ எங்களுக்கு வந்து எரிக்கிறதுக்கு வசதிகள் இல்லை, எரிக்கிறதுக்கு எங்கள்கிட்ட பொருட்கள் இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் இந்த போகி அன்னைக்கு அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம எல்லார்கிட்டேயும் ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நம்ம பிடுங்குற ஆணி எல்லாமே வேஸ்ட்டு தானே. அது மாதிரி நம்ம எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு கெட்ட விஷயங்கள் இருக்கும், துர்குணங்கள் இருக்கும். ஒருத்தர் இருப்பார், நல்லா கோவப்படுவார், மனைவிக்கிட்டையும் கோவப்படுவார், குழந்தைங்கக்கிட்டையும் கோவப்படுவார், அலுவலகத்துக்கு போய் மேலதிகாரின்னு கூட பார்க்காம அவர்கிட்டையும் கோவப்படுவார். அப்படின்னா அது ஒரு கெட்ட குணம் தானே. இந்த போகி அன்னைக்கு இந்த குணத்தை நான் எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கெட்ட விஷயத்த நம்ம செய்யவே கூடாது. உதாரணத்துக்கு ஒரு திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் கதையில் ஒன்று வந்திருக்கும். என்னன்னாக்கா, திருஞான சம்பந்தரை குளத்துக்கு அழைச்சிட்டு போய் குளக்கரையில் உட்கார வச்சுட்டு மந்திரம் சொல்கிறதுக்காக அவருடைய அப்பா வந்து குளத்துல முழுகினார். மறுபடியும் வந்து பார்க்கும்போது கடவாயில் எச்சல் வழு எச்சல் பால் வழுகிருக்கு, யார்கிட்டடா பால் வாங்கி குடிச்சேன்னார். ஏன்னாக்கா எதிர்காலத்தில் இந்த குழந்தை சைவத்தை நிலைநிறுத்த வந்திருக்க குழந்தை, அதனால யார்கிட்டடா பால் வாங்கி குடிச்ச அப்படின்னு கேட்டார். ஒரு துறவி இருப்பார். அவர் ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா தேசந்தோறும் போவார். ஒரு நாள் ஒரு இடத்துல படுக்கலாமே அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல வந்து படுக்கலாமே அப்படின்னு ஒரு திண்ணையில போய் படுக்கிறார். படுக்கிறாரு, தூக்கம் வரல, ஒரே இருமல். சரி யார் வீட்லயாவது தண்ணி வாங்கி குடிக்கலாமே அப்படின்னு பார்த்தாக்கா எல்லார் வீட்லேயும் விளக்கணைஞ்சிருக்கு, எல்லார் வீட்லேயும் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இவர் உட்காந்துருக்க இந்த வீட்டுக்கு பின்புறம் மட்டும் யாரோ முழிச்சிட்டு ஏதோ வீட்டை புழங்குற சத்தம் ஏதோ கேட்குது. சரி பின்னாடி யாரோ முழிச்சிருக்காங்க போல இருக்கு, அவங்கள்ட்ட போய் நம்ம தண்ணி வாங்கி குடிக்கலாமே அப்படின்னு இவர் வந்து சந்து வழியா போறார் பின்னாடி பக்கம். ஐயா, நான் ஒரு துறவி, நான் ஒரு வழிபாக்கன், எனக்கு தண்ணீர் வேண்டுமே அப்படின்னு வீட்டு வாசல்ல நின்று கேட்கிறார். அப்போ உள்ளேருந்து ஒருத்தர் வெளில வந்து வெள்ளி சொம்புல தண்ணி கொடுத்தார். இந்த வேற ராத்திரியில அடிக்கடியெல்லாம் வந்து தொல்லை பண்ணக்கூடாது, இந்த சொம்போட வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டார். இவரை எடுத்துகிட்டு போய் அதை குடிச்சிட்டு தலைமாட்டில் வைக்கிறாரு, தூங்குறாரு. மறுபடியும் இருமலை வருது, தண்ணி குடிக்கிறாரு, தலைமாட்டில் வச்சுட்டு தூங்குறாரு. காலையில் அவர் நினச்சி பார்க்குறாரு, இந்த சொம்பு ராத்திரியெல்லாம் நம்ம கூட இருந்தால் ரொம்ப வசதியாக இருந்தது, பேசாமல் இந்த சொம்பை சுட்டுட்டா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு நினப்பு வருது. அந்த சொம்பை தூக்கி பைக்குள்ளே வைக்க போகிறார். அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா நம்ம ஒரு துறவியாச்சு, நம்ம வீட்டில் வெள்ளியில் பெரிய பெரிய அண்டா இருந்தது, குண்டா இருந்தது, அல்ல அதெல்லாம் திறந்தோமே, இப்போ இந்த வெள்ளி சொம்பை திருடணுங்கிற புத்தி, இந்த திருட்டு புத்தி ஏனடா எனக்கு வந்தது அப்படின்னு அவரே அவர் நொந்துச்சுக்கார்.
அப்பதான் அந்த வீட்டம்மாவும் இந்த வீட்டம்மாவும் பேசிக்கிறாங்க. ஏண்டி அந்த வீட்டம்மா ரொம்ப நல்லவடி, போன வாரம் தான் ஏதோ ஊருக்கு போகணுன்னு கிளம்புனா, அது தெரிஞ்ச திருட்டு பையன் வந்து வீட்டில் இருக்க சாமான்லாம் திருடிட்டு போயிட்டான், என்னென்ன சாமான் திருட்டு போச்சுன்னு வேற தெரில, போய் பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சொன்னார். அப்பதான் இவருக்கு தெரியுது, இவருக்கு ராத்திரி வெள்ளிச்சொம்புல தண்ணி கொடுத்தது வெள்ளி சாமா திருடிட்டு இருந்த ஒரு திருடன். ஒரு இரவு ஒரு திருடன் கையால் தண்ணீர் வாங்கி குடித்த அந்த குணம் அந்த காலையில் அந்த சொம்பையே திருடச் சொல்லுமானால், நம்ம காலம் முழுக்க நம்ம நண்பர்கள் கூட பழகுறோம், அவங்க வந்து கெட்டவங்களா இருந்தாக்கா அந்த கெட்ட குணம் நம்மளுக்கு வந்துடும். இனிமேட்டுக்கு நம்ம நல்ல நண்பர்கள் கூட நம்ம பழகுவோம். இந்த கெட்ட விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இந்த கெட்ட கெட்ட நண்பர்கள் அவங்க கிட்ட இருந்து நம்ம விலகி நல்லது செய்யக்கூடிய நண்பர்கள்ட்ட நம்ம பழகுவோம். இந்த போகிக்கு மறுநாள் தான் நம்மளுக்கு பொங்கல் வருது. பொங்கல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது தான். அந்த பொங்கலை வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த பொங்கலை வந்து நம்ம கொண்டாடணும். இப்போல்லாம் அந்த மக்களுக்கு வந்து இந்த பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிற இந்த நாட்டம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த பொங்கல் அப்போ நம்ம பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் வீட்டு வாசலில் பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. இப்போ என்னன்னாக்கா குழந்தைங்க ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க பெட்ரூமில், பெரியவங்க ஒரு பக்கம் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத் தலைவி தான் ரொம்ப பாவம், ஏதோ பொங்கல் வச்சே ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக வழியிலலாம் வைக்க முடியாதுங்கிறனால கேஸ் அடுப்பில் கொஞ்சமாக குக்கரில் வைக்கிறாங்க. குக்கரில் வச்சுட்டு அதை ஏதோ செஞ்சு முடிச்சுட்டு அதை சாமிக்கு ஏதோ எடுத்துகிட்டு வந்து வச்சு ஏதோ தெரிஞ்ச மாதிரி நைவேத்தியெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்கள அப்புறமா எழுப்பி எழுந்துறீங்க, குளியுங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டோமே அப்படின்னு பலரும் வருத்தப்படுறது இந்த பொங்கல் அப்போ நம்ம பார்க்கலாம். ஏதோ நாங்களும் பொங்கல் வச்சோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க. முன்னாடியெல்லாம் என்னன்னாக்கா பொங்கல் வந்து பானையில் வைப்பாங்க. பானையில் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கட்டி அடுப்பில் வைப்பாங்க. இந்த பொங்கல் அடுப்பு பற்ற வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க தான், மாமனாரோ மாமியாரோ யார் பெரியவங்களா இருக்காங்களோ அவங்க தான் அந்த பொங்கல் அடுப்பை பற்ற வைக்கணும். பற்ற வச்சு பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சோன்னே எந்த பானை முதல்ல பொங்குது அப்படின்னு பெரியவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பானையிலேருந்து பொங்கல் பொங்கினோடனே பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு அந்த சங்கூதி அந்த பொங்கல் பொங்குறதை வந்து நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பானை இருக்கும். சக்கரை பொங்கல்னு ஒரு பானை இருக்கும், வெண்பொங்கல்னு ஒரு பானை இருக்கும். அதனால் என்ன பானை முதல்ல பொங்கணுன்னு தான் இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பொங்கல் பானை எல்லாமே பொங்கி முடிச்சதுக்கப்புறம் வெண்பொங்கலுக்கு தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளிச்சிட்டு சக்கரை பொங்கல் கிளற வேண்டியதை கிளறிட்டு எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வைப்பாங்க. அது சில பேர் குழம்பாவும் வைப்பாங்க, சாம்பாராகவும் வச்சு வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் வந்து காய்கறியாகவே வைக்கிற வழக்கமும் உண்டு. அதெல்லாம் செஞ்சுட்டு கரும்பு, இந்த கரும்பு வந்து குழந்தைங்கள்லாம் முன்னாடியே பொங்கல் வரத்துக்கு ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. எப்போ வாங்கி தருவீங்க, எப்போ வாங்கி தருவீங்க. இந்த இனிமையான அந்த கரும்பு அதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடணும். எப்படி நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னாக்கா, சிவ சிவ சூரியனே, சிவந்து எழுந்த சூரியனே, உம்மை கண்டு உன் நிலை நீங்குவது போல் எம்மை கண்டு என்னுடைய நோய் துன்பம் வறுமை எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாமி கும்பிடணும். இது எல்லாரும் சேர்ந்துருக்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, கூடி குழவி வாழ்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நம்மளுக்கு பொங்கல் பொங்கல் வந்து நம்மளுக்கு முடியுது. மறுநாள் நம்மளுக்கு மாட்டு பொங்கல் வருது. மாட்டு பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, மாடோட கொம்பு மாடெல்லாம் நல்லா சுத்தமாக குளிக்க ஊற்றி அதுங்களோட கொம்பில் வந்து கலர் பவுடர்லாம் போட்டுட்டு மாட்டு தொழுவத்தில் தான் மாடை வந்து தங்க வச்சுருப்பாங்க. அங்கே தான் கட்டி போட்டிருப்பாங்க. இந்த மாட்டு தொழுவத்தை சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு அந்த மாடுகள்லாம் அங்கே வந்து அங்கே போட்டுட்டு அங்கே பூஜையெல்லாம் மாடுகளுக்கு பண்ணிவிட்டு அந்த மாடுகளுக்காகவே ஒரு பொங்கல் செய்வாங்க. அந்த பொங்கல் வந்து மாடுகளுக்கு மட்டும்தான். அது எவ்வளோ சூடாக இருந்தாலும் அதை ஆற வச்சு அந்த மாடுகளுக்கு ஊட்டி விடுவாங்க. இப்போ வரைக்கும் மாடா சாணியா சீச்சி அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நமக்கு முக்கியமானதே நம்ம வாழ்க்கையில் அடிப்படையே நம்மளுக்கு வந்து உணவு தான் முக்கியம். அந்த உணவு அந்த உணவு வந்து நம்மளுக்கு உழவுலேருந்து கிடைக்கிது. அந்த உழவுக்கு ரொம்ப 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 முக்கியமானது அந்த மாடுகள் தான். அதனால் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. மாடுகளுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி பா மாடுகளுக்கு பொங்கல் வச்சு ஊட்டி விடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு மறுநாள் தான் நம்மளுக்கு காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இது வந்து நாலாவது நாள் நிகழ்ச்சி நம்மளுக்கு. முதல்ல போகி பண்டிகை, அடுத்தது பொங்கல், அடுத்தது மாட்டுப் பொங்கல், அடுத்தது இந்த காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இப்போல்லாம் ஃபோன் வந்துருச்சு, சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். ஆனால் அப்போல்லாம் அந்த மாதிரி வசதிகள் இல்லை. அப்படிங்கிறதுனால அப்போல்லாம் என்னன்னாக்கா, சித்தி சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ இவங்க எங்காவது போகும்போது பரிசு வாங்கிட்டு போவாங்க. பரிசு வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கும்போது பொங்கல் காசுன்னு ஒருத்தவங்க பெரியவங்கலாம் கொடுப்பாங்க. நம்ம தாத்தா வந்து ஒருத்தவங்களுக்கு அஞ்சு ரூபாயும் ஒருத்தவங்களுக்கு பத்து ரூபாயும் கொடுத்துட்டாக்கா ஒரு சண்டை வேறு வந்துடுது இடையில. எனக்கு மட்டும் அஞ்சு ரூபா கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு பத்து ரூபா கொடுத்துருக்கீங்க, எனக்கு அஞ்சு ரூபா கொடுங்க அப்படின்னு உரிமையாக கேட்டு வாங்குறது இந்த காணும் பொங்கல் அப்போ தான் நம்மளுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு பொக்கிஷங்கள் தானே. அகத்தியம், தொல்காப்பியம், பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் என்ற இலக்கியங்கள் எல்லாமே நம்மளுக்கு தமிழ் தான் நம்மளுக்கு கொடுத்தது. இந்த தமிழை பற்றி பேசுறதுக்கு யுகங்கள் பல வேண்டும். நடுங்கிய மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனும் ஒரு தமிழன் தான். தாம் வாழ்வதை விட தம் புலவர் வாழ்ந்தால் தமிழ் வாழும் என்று அமிர்தமான நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்த அதியமானும் ஒரு தமிழன் தான். இதேபோல் தமிழர்களின் பெருமையை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். வீரமானாலும் விளையாட்டானாலும் நம் தமிழனின் வெள்ளம் யாருமே இல்லை என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா உற்சாகமாக கைத்தட்டல் கொடுங்க. உண்மையிலேயே தமிழர்களினுடைய இன்னும் சொல்லப்போனால் நம்ம தாத்தா பாட்டிகள்கிட்டலாம் நம்ம மறந்து போன விஷயங்களை யதார்த்த பேச்சால், பெரிய உரைநடை மாதிரியெல்லாம் இல்லாமல் யதார்த்தமான பேச்சால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கிளவி பேசுகிறாங்க பாருங்க. இந்த அம்மாவுக்கு இன்னும் பத்து வயசே ஆகலை. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெத்தவங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இப்படியெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி இருந்தாங்க, நம்ம அம்மா அப்பா இருந்தாங்க, இன்னைக்கும் புலியூரை நினைச்சு என்ன பெருமைப்படுறோம்னா, பாப்பா சொன்ன மாதிரி எல்லா ஊர்லயும் குக்கர்ல பொங்கல் வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் நம்ம புலியூர்ல நம்ம மாரியம்மன் கோவில் குளத்தங்கரைக்கு.